வணங்கான் பட பிரச்சனை குறித்து இயக்குனர் பாலா பேசியிருக்கிறார். இது குறித்து அவர் பேசும்போது, சினிமா துறையில் எனக்கு பிடித்த நபர்களில் முதலிடத்தில் இருப்பது சூர்யாதான். வணங்கான் திரைப்படத்தில் எனக்கும் சூர்யாவுக்கும் பிரச்சனை என்று எழுதிய போது நானும் அவனும் இது குறித்து நாம் எந்த விளக்கமும் கொடுக்க வேண்டாம் என்று முடிவு செய்தோம். மேலும் யார் வேண்டுமென்றாலும் என்ன வேண்டுமென்றாலும் எழுதி கொள்ளட்டும், பேசிக்கொள்ளட்டும், நாம் எதுவும் சொல்ல வேண்டாம் என்று நாங்கள் இருந்தோம். நாங்கள் வழக்கமான தொடர்பில் தான் இருந்தோம். உண்மையில் வணங்கான் படத்தில் சூர்யா நடிக்காமல் போனதற்கு காரணம் சூர்யாவை கன்னியாகுமரி போன்ற சுற்றுலா தலங்களில் வைத்து எங்களால் ஷூட் செய்ய முடியவில்லை. அவரை பார்க்க கூட்டம் கூடிவிடுகிறது. எங்களுக்கு மிக மிக சிரமமாக இருந்தது. இதுதான் இணைந்து பணியாற்ற முடியாததற்கு முதல் காரணம். மற்றபடி எனக்கும் அவருக்கும் தனிப்பட்ட மனஸ்தாபங்கள் கிடையாது என்று பேசினார். தொடர்ந்து விக்ரம பற்றி கேள்வி கேட்கும் போது சிறிது நேரம் அமைதியாக இருந்த பாலா, இந்த அமைதிதான் கேள்விக்கான பதில் என்று கூறினார். சினிமாவில் மிக நீண்ட நாட்களாக போராடி கொண்டிருந்த விக்ரமிற்கு திருப்புமுனையாக அமைந்த திரைப்படம் சேது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் இயக்குனர் பாலா. இதன் பின்னர் பாலா இயக்கிய பிதாமகன் திரைப்படத்திலும் இவர் நடித்திருந்தார். இந்த படத்தில் விக்ரமின் நடிப்பிற்கு தேசிய விருது வழங்கப்பட்டது. அதற்கு பின்பு பாலாவும் விக்ரமும் இணையவே இல்லை. இதற்கிடையே தன்னுடைய மகனான துருவ் விக்ரமை பாலாதான் சினிமாவில் அறிமுகப்படுத்த வேண்டும் என்று ஆசைப்பட்டு தெலுங்கில் விஜய் தேவரகொண்டா நடிப்பில் வெளியாகி வரவேற்பு பெற்ற அர்ஜுன் ரெட்டி திரைப்படத்தின் ரீமேக்கான வர்மா படத்தை பாலாவை வைத்து எடுத்தார் விக்ரம். ஆனால் விக்ரமுக்கு திருப்தி தராத காரணத்தால் அந்த படம் திரையரங்கில் வெளியாகவில்லை. அதன் பின்னர் அர்ஜுன் ரெட்டி படத்தை இயக்கிய இயக்குநரான உதவி இயக்குநரை வைத்து மீண்டும் ஆதித்யா வர்மா என்ற பெயரில் அந்த படம் படமாக்கப்பட்டது. இந்த படம் கலவையான விமர்சனங்களை பெற்றது. இதற்கிடையே பாலா இயக்கிய வர்மா திரைப்படம் OTTயில் வெளியானது. இந்த படத்திற்கு பாலா கடுமையான விமர்சனங்களை சந்தித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.